ஏஎல்பி ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்றைக்கி ஒரு அருமையான பதிவை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பதிவு எதை பற்றினா, ஸோ உங்களுடைய வீட்டில் வந்து பண வரவு வந்து அதிகமாக மாட்டேங்குது, அல்லது முன்னேற்றம் இல்லை, பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாலும் அந்த சம்பாதிக்கிற பணம் வந்து வீட்டில் தங்க மாட்டேங்குது. ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா பித்தளையான செய்யப்பட்ட கிண்ணம் தான். அடுத்து தேவையான பொருள் வந்து கொட்டைப்பாக்கு, அதாவது களிப்பாக்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த களிப்பாக்கும் அந்த பித்தளை கிண்ணமும் அடுத்து ஒரு ரூபாய் நாணயங்கள் தான் உங்களுக்கு தேவை. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வீட்டில் பண வரவு சம்மந்தப்பட்டதில் பெரிய மாற்றங்கள் நிகழும். அதே போல் தினையும் தினைக்கும் வந்து செய்ய முடியல எங்களால் அப்படிங்கிறவங்க வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை தாராளமாக நீங்கள் செய்யலாம். சரி, இந்த பரிகாரம் செய்கிறோம், எந்த கடவுளை நினச்சி செய்யணும் அப்படின்னா குபேரரை நினச்சி தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஸோ முதல் நாள் வியாழக்கிழமை அன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். வியாழக்கிழமை அன்று நீங்கள் தினமும் வந்து காலை வேளையில் அல்லது மாலை வேளை, எந்த வேலை உகன் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பூஜை அறையில் அந்த பித்தளை கிண்ணத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா ரெண்டு களிப்பாக்கு எடுத்து மனதார குபேரரை நினச்சிட்டு நல்ல பணவரவு வந்து எங்களுக்கு கிடைக்கணும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும்னு நினச்சிட்டு அந்த பித்தளை கிண்ணத்தில் அந்த களிப்பாக்க போடுங்க. அப்போ ஒரு சத்தம் வந்து எழும்பும். அந்த சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடித்த சத்தம். அடுத்தது என்ன செய்யணும்னா ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த கிண்ணத்தில் படுற மாதிரியே போடணும் கிண்ணத்துக்குள்ளே. ஸோ அந்த ஒரு ரூபாய் நாணயமும் ஒரு சத்தத்தை எழுப்பும். அதுவுமே குபேரருக்கு ரொம்பவே பிடித்த சத்தம். ஸோ கண்டிப்பாக குபேரர் வந்து உங்கள் பூஜை அறையில் உட்காந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்ய ஆரம்பிச்சிடுவார். ஸோ தினமும் வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு களிப்பாக்கு போடணும். அடுத்து வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை போடணும். போட்டுட்டு நீங்கள் கற்பூர தீபாரதனைலாம் காமிச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. தினமும் இதுதான் வழிபாடு. சரி, அந்த கிண்ணம் நிரம்பிடுச்சு, டெய்லி ரெண்டு களிப்பாக்கு போட்டு ஒரு ரூபாய் நாணயம் போடுறோம், அந்த கிண்ணம் நிரம்பிடுச்சு, அதை என்னங்க செய்யணும் நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிப்பாக்கு எடுத்து ஓடுகின்ற நீர் நிலைகளில் நீங்கள் விட்டுறலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயங்களில் எடுத்து நீங்கள் சுப செலவுக்காக வீட்டில் செலவு செஞ்சுக்கலாம். சுப செலவு எதுவும் வரலையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதே ஒரு சுப செலவு தான். அதாவது கற்பூரம், விளக்கு, திரி, எண்ணெய் இந்த மாதிரி வாங்குறதே ஒரு சுப செலவுகள் தான். சுவாமிக்காக பூ வாங்குறது. ஸோ இந்த செலவுகளுக்காக அந்த சில்லற காயின்ஸை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மிக எளிமையான பரிகாரம், எல்லாராலையுமே செய்ய முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களோட வீட்டில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், பண வரவில் திருப்திகரமாக இருக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.